நாங்கள் கதிர்காம கந்தசுவாமி கோயிலுக்கு போக போறோம். எனக்கு பயமா கிடக்கு, அது பெரிய கோயில். அங்க சாப்பிடுது, அங்க அது இவ்வளவு சேமிச்சு இருக்குது இதுக்குள்ள. இங்க என்ன வாங்கி சாப்பிடு. ஆஹ் இது தம்புள்ள இந்த எல்லாமே நூறு ரூபாய்க்கு தராங்க. இங்க நாவ கலர்ல கொண்டே போய் கொண்டே வச்சுட்டு எப்படி இருக்கு அப்படின்றத பாவம். இந்த காணொலி கதிர்காமத்துக்கு ஏறும் அப்படின்னு வந்தா கடைசியா இதுக்கு ஏற வந்துட்டோம். எங்களுக்கு எல்லா கடவுளும் ஒரே மாதிரி தான். எத்தனை மலை தெரியுது இதுல இருந்தீங்க. இத பாருங்க, இந்த ஒரு குகைக்குள்ள போற மாதிரி தான் செய்யறதுனா இதுல நின்று போட்டோக்கள் எடுக்கிறதும் சரி, சும்மா இதுல பாக்கலாம். இந்த பாருங்க, இந்த பின்னுக்கு தெரியுது இருக்கு தானே இந்த முகம், இது ஒரு மிருகத்துக்கு ஒரு நடுவுகளால நாங்க அப்படியே நடந்து வரக்கூடிய மாதிரி இருக்கு தெரியுமா? என்னடா
Okay, please give a like and subscribe to our channel, Chumma Oru Trip channel.
Hi எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் இப்ப நான் நிக்கிறது பாத்தீங்க அப்படின்னா நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு தான். நல்லூர் கந்தசுவாமியில இன்றைய தினம் என்ன ஒன்றுமில்லையே, என்னத்துக்காக இங்க வந்திருக்கோம்னு பல பேர் யோசிப்பீங்க. இங்க எதுக்காக வந்திருக்கோம்னா நாங்கள் கதிர்காம கந்தசுவாமி கோயிலுக்கு போக போறோம். அதுக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயில இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி பதிவு செய்யறேன். இப்ப நாங்க கதிர்காமத்துக்கு போக போறோம். நான் முதல் தடவையா கதிர்காமத்துக்கு போக போறேன். கதிர்காமம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் காணொலி எல்லாம் பார்த்திருக்கேன், நேரடியாக போய் பார்த்ததில்லை. அதுக்கு எப்படி போறது, அந்த போற வழியில என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் பார்த்ததில்லை. இந்த காணொலியில என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த காணொலி பிரயோசனமா இருக்கும். அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி அழகா இருக்குது அப்படின்றத இந்த காணொலியில நான் தரப்போறேன். முழுமையா பாருங்க இந்த காணொலி. எனக்கு தெரிஞ்சு முழு வீடியோவும் ஒரு காணொலியில தரையலாது, தனித்தனி கொஞ்சம் கொஞ்சமா தான் தரக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் இந்த காணொலியை முழுவதுமா பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம எல்லாருமே சொல்லுங்க. வாங்க போகலாமா? கதிர்காமத்துக்கு நாங்க தனியா ஒரு பஸ் பிடிச்சேன். என்னண்டா எங்களோட நிறைய பேர் வாரணும், ஒரு குடும்பமா சேர்ந்துதான் எல்லாருமே பயணம் செய்ய போறோம். என்ன நல்ல ஜாலியா இருக்கும் உள்ளுக்குள்ள. என்ன நான் நிறைய தூரம் உலகத்துக்கு போனதில்லை ஒரு நாளுமே. வாங்க நீங்களும் இந்த இந்த காணொலியில நான் மட்டும் போகல கதிர்காமம், இந்த காணொலி பார்க்கக்கூடிய எல்லாருமே தான் கூட்டிட்டு போறேன். வாங்க. ஓகே, யார் யார் வாராங்க அப்படின்றத நான் இந்த காணொலியில பாக்குறேன். இந்த பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்க முன்னுக்கு. நல்ல வழி எனக்கு சீட் இங்கால பக்கமா தந்துடுக்கு, ஜன்னல் பக்கத்தையாக இங்கால இருக்கிறேன். நீங்க பின்னுக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வரணும். கோயிலுக்கு போயிட்டாங்க கும்பிடுறதுக்கு.
இப்ப நாங்க நிக்கிறது மருதங்கடவுல பெரிய குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது சிங்கள பேருன்றதால வாயில வரையிலாம கிடக்குது. இப்ப நாங்க எல்லாருமே கோயிலுக்கு போறதால எல்லாருமே மச்சம் சாப்பாடு சாப்பிட மாட்டோம். அதால மரக்கறி தான். மரக்கறி சாப்பாடு இங்கால எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாதுன்றதால நாங்க வவுனியாலேயே சாப்பாடு எல்லாம் கட்டிட்டு வந்துட்டோம். இப்ப இங்கால ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு தான் இதுல இருந்து சாப்பிட்டு போவோம் அப்படின்னு. பஸ்ஸுக்குள்ள எல்லாம் சாப்பிட இல்லாது நிறைய பேரோட. இப்ப அதால ஒரு இடம் வந்து வந்துட்டு அதுல இருந்து சாப்பிட்டு போவோம். என்ன நான் நினைக்கிறேன், இதுலதான் போற வார பஸ் எல்லாமே இதுல நின்று எல்லாருமே சாப்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப இங்கால வாஷ்ரூம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால போயிட்டு என்னடா நிறைய தூரம் பயணம் செய்யணும் தானே, அதுக்காக இந்த இடத்த எல்லாருமே வச்சிருக்கணும் போல இருக்கு. நாங்களும் வந்துட்டோம். கொஞ்ச நேரம் வெளியில விட்டுருக்காங்க. என்னடா எங்க பஸ்ல ஃபுல்லா ஏசி பஸ், அதால மூச்செடுக்கலாம் போயிட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை தானே. அதால இப்பதான் எங்களுடைய இந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் வெளியில இருந்துட்டு எல்லாருமே சாப்பிடணும். பார்த்துட்டு இந்த இடத்தை நீங்களும் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றது. போக போக நிறைய மலைகள் எல்லாம் இருந்தது. மலைகள், குளங்கள் எல்லாமே இருந்தது. அதெல்லாமே பார்த்துருந்து நாங்கள். இன்னும் நிறைய இருக்குது அப்படியும் தாண்டி பாவம் இந்த ரோட்டுகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வளைஞ்சு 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 எல்லாம் போகுது. பெரிய பெரிய மலைகள் எல்லாம் பக்கத்துலயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அழகா இருக்குது. நீங்கள் இந்த காணொலி பாருங்க, இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றது. எங்க இயற்கை எல்லாமே இங்க ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓடியா, எனக்கு பயமா கிடக்காது, பெரிய கோயிலுக்கு.
இங்க கிட்ட வாங்க, நீங்க வாங்க.
அங்க சாப்பிடுது
கிட்ட நில்லு, கிட்ட நில்லு, கிட்ட நில்லு. காடு.
எங்க வேற இல்ல, அது கொடுப்பா.
இது விடாது.
அங்க அது இவ்வளவு சேமிச்சு வச்சிருக்குது இதுக்குள்ள. அது கடிக்கும் வேணாம்.
இந்த இந்த இந்த
இங்க என்ன வாங்கி சாப்பிடு. ஆஹ் சரி தாங்க, எனக்கு பிஸ்கட் அங்க கூட கொடுக்கணும். ஆஹ் தம்புள்ள தானே இல்லையா? இது தம்புள்ள இல்ல, இந்த எல்லாமே நூறு ரூபாய்க்கு தராங்க. இங்க நாவ கலர்ல அள்ளி அழகா இருக்கு. இங்க பிஸ்கட் எல்லாமே கொண்டு வரும். அங்கேயும் நிக்கும் குரங்கு, அதுக்கு கொடுப்போம். குரங்கு சொல்லி போடுனாங்க சாப்பிடும். இப்ப நாங்க தம்புள்ளையில இருக்கக்கூடிய Golden Temple அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விகாரை உண்டு, அதாவது புத்தருண்ட சிலையெல்லாம் வச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அதுக்குள்ள போக முன்னுக்கே இப்ப நாங்க ரெண்டு எங்க சைவ கோயிலுக்கு அர்ச்சனை சாமான் எல்லாம் வாங்கிட்டு போவோம். இவங்க இந்த அல்லி தாமரைப்பூ அப்படியானதெல்லாம் வாங்கிட்டு போயிடும். அப்ப இந்த கோயிலுக்கு நான் முதல் முதலா இங்க வாரேன். அதுக்கு இதெல்லாமே தந்தவையல். இது நாலு பூ இருக்குது, நூறு ரூபாய்க்கு இருக்குது. இதை வாங்கிட்டு தான் உள்ள போகணும். இங்க பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா அந்த சைனா வழியே இருக்குமல்ல அந்த கோயில்கள், அதுகள் இந்த இதுலயே இருக்குங்க. முன்னுக்கு எல்லாமே இந்த இந்த அல்லிட இதழ்கள் எல்லாமே எப்படி விரிஞ்சிருக்கோ அதே மாதிரி அதுல செய்திருக்காங்க. வெள்ளை, நீலம், அஹ் ரோஸ் கலர் அந்த மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். உள்ள மேல கட்டிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, இந்த கட்டின வேலைப்பாடுகள் போய் நடந்துட்டு இருக்குது. உள்ள எப்படி இருக்கு அப்படின்றத போய் தான் பாக்கணும் நாங்க. ஏன்னா நானும் பார்த்ததுல ஒருத்தர் எனக்கு சொன்னதும் இல்லை இப்படிதான் இருக்கும் இல்லையென்று. கொண்டே போய் கொண்டே வச்சுட்டு எப்படி இருக்கு அப்படின்றத பாவம் இந்த காணொலி. இப்ப இந்த கோயிலுக்கு போறதுக்கான வழி நான் நினைச்சேன்னா உள்ள அந்த முதலாவது ஏறக்கூடிய அந்த படியெல்லாம் போறது அப்படின்றது அது இல்ல, இந்த பாதையால தான் ஏறி போகணும் மலைக்கு. அங்கால இன்னொரு பாதை இருக்குது, அதால வரும்போது இறங்கி வருது. இப்ப எப்படி இருக்கும் தெரியாது. கதிர்காமத்துக்கு ஏறும் அப்படின்னு வந்தா கடைசியா இதுக்கு ஏற வந்துட்டோம். என்ன நான் நினைச்சு இதால போறது அதால வாரேன், இல்ல மாறி மாறி வராங்களா இல்ல நாங்க மாறி போற மாதிரி தெரியல.
மேல ஏறி கொஞ்சம் படியெல்லாம் வந்திருந்தாங்க. வந்ததுமே பாருங்க, இந்த எவ்வளவு அழகா இருக்கு இந்த கோயில், அவ்வளவு அமைதியா இருக்குது, நிறைய மரங்கள் எல்லாமே இருக்குது. அதே சமயம் இதுல இருந்து பார்த்தா நிறைய மலைகள் எல்லாம் தெரியுது. இங்க இருந்து பார்த்தா கீழே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை இதுல இருந்தே பார்க்கலாம். ஆனாலும் மலை அங்க இருக்கு, அங்க பாருங்க, அங்க இருக்கு மேல, இங்காலையும் இருக்கோ தெரியல. இதுல இருந்து பார்க்கலாம் புத்தர் அங்க பாருங்க, வேலைகள் எல்லாம் நடக்குதுங்க. ஏதாவது நான் பிழையா ஏதாவது பூ வச்சிருந்தா அப்படின்னா மன்னிச்சு விடுங்க, எனக்கு உண்மையா தெரியாது இதுல எப்படி வைக்கிறேன்னு கேட்கவும் தெரியல. என்னடா இங்க ஒருத்தரும் என்னோட வந்தாக்களுக்கு தெரியாது இது எல்லாமே, வேற யாக்களும் இல்லை இதுல. ஏன்டா ஒவ்வொருத்தரும் இந்த காம்பு எல்லாமே பிச்சுட்டு வச்சிருக்கணும். சில பேர் இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி வச்சிருக்கணும், சில பேர் இப்படி வச்சிருக்கணும். சரி, இப்படியும் வைப்போம் அப்படியும் வைப்போம். எங்களுக்கு எல்லா கடவுளும் ஒரே மாதிரி தான். சேர்ச்சுக்கு போனாலும் இப்படிதான் கும்பிடுறோம், எங்கன கோயிலுக்கு போனாலும் இப்படிதான் கும்பிடுறோம், புத்தட்ட கோயிலுக்கு வந்தாலும் இப்படிதான் கும்பிடுறோம். இந்த கோல்டன் டெம்பிள்ல கும்பிடுறதுக்காக, அதாவது சுவாமியை வணங்குறதுக்காக வாரதையும் தாண்டி அதெல்லாமே முடிச்சதுக்கு பிறகு இங்க ஒரு இயற்கையை நாங்க ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த வாகன இரைச்சல் இல்ல, இவ்வளவு மேல இருக்கிறதால நல்ல இயற்கையான காத்து இருக்குது. இங்க இருந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி. இப்ப இந்த மேல புத்தர் இருக்கிறதால இந்த நேரத்துல இங்கால வெயிலே இல்லை, நல்ல இணலா இருக்குது. இதுல இருந்து மனதுக்கு ரிலாக்ஸா இதுல இருக்கலாம். சில பேர் தியானம் செய்யலாம், அப்படி எல்லாமே செய்யலாம். ஆனா நல்ல அழகா இருக்கு தெரியுமா? இங்க இருந்து பாருங்க இந்த மலைகள் எல்லாத்தையுமே, இத்தனை மலை தெரியுது இதுல இருந்தீங்க. ஒண்ணுமே இல்லாத போல அவ்வளவு மேல இருக்குது இதுல. இங்க கீழே இருக்காங்க எல்லாருமே. இங்க நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க தெரியுமா? அந்த வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய நிறைய சுற்றுலா பயணிகளை நாங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சதுல நான் அந்த சிங்கள ஆக்களை பாக்குறதை விட நிறைய வெளிநாட்டவர்களை பார்க்கக்கூடியதான் நிறையவா இருக்குது. உம் நிறைய மாமரம் நிக்குதானே இங்க. உம் இங்க பாருங்க, இன்னும் அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே நிறைய நிறைவடையலை. இங்க பாருங்க, இப்பயும் நடந்துட்டே இருக்குது. அந்த வர்ண பூச்சும் சரி எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. இவ்வளவு உயரத்துல இருந்து வேலை செய்யறாங்க. இங்க அந்த கோல்டு கலர்ல இருக்கிறதால போல இந்த கோல்டன் டெம்பிள் பேர் இருக்குதோ தெரியல. உண்மையான கோல்டா இருக்குமோ தெரியல. அங்க பாருங்க, அதுலயும் ஒரு பெரிய மலை இருக்குந்தா. இங்க நிறைய நான் பார்த்ததுக்கு அரச மரம் அந்த மரங்களை தாண்டி இங்க நிறைய மாமரங்கள் இருக்கு தெரியுமா? இந்தா நிறைய மாமரங்கள் இருக்கு, பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே இருக்குங்க.
இங்கால கொஞ்சம் சத்தமா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச எங்களோட வந்தாங்களதான். ஏன்னா நாங்க வரும்போது இந்த இடத்துல அவ்வளவு அமைதியா இருந்தது. ஆஹ் இங்கால போறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இத பாருங்க, இந்த ஒரு குகைக்குள்ள போற மாதிரி தான் செய்திருக்கணும். இதுதான் நான் முதல் சொன்னது, அந்த வாரதுக்கோ போறதுக்கோ செய்திருக்கக்கூடிய ஒரு பாதையா தான் இது இருக்குது. ஏன்னா நாங்க தான் மாறி வந்தோமோ இல்ல அவங்க மாறி வந்தாங்களோ எங்களுக்கு தெரியல. அது இந்த பாதை தானே. இதுல நின்று போட்டோக்கள் எடுக்கிறதும் சரி, சும்மா இதுல பாக்கலாம். இந்த பாருங்க, இந்த ஒரு குகைக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்குது இதுக்குள்ள. இந்த நிறைய பேர் இதுல போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. நல்ல நல்ல ஒரு சுற்றுலா தலமா இருக்குது இதுங்க. இதுல நிறைய காட்டு மரங்கள் எல்லாம் இருக்கு. எங்களுக்கு இந்த மரங்கள் எல்லாம் என்ன பேருண்டே தெரியல தெரியுமா? இங்க பாருங்க, இதெல்லாமே அந்த பாறை தான். இதெல்லாமே குடைஞ்சு எடுத்திருக்கிறாங்களோ தெரியல. அப்படிங்க விழுந்தா சரி, ஒன்றும் தப்பாது. இதுல வேலி அடைச்சிருக்கீங்க. இங்க பாருங்க, இங்க இது இந்த பாதைக்குள்ள இருந்து வெளியில போக இயலாது. அதுக்கண்டு இந்த மலை ஏறுறதுக்கண்டு தனி ஒரு பாதை இருக்குது அங்கால, அதுக்குள்ளெல்லாம் போகலாம். உம் இது என்ன இதுக்குள்ள இருக்குன்னு தெரியும். ஒரு குகை மாதிரி அடைச்சு விட்டு கிடக்குங்க. வவ்வால் இந்த இந்த வவ்வால் எல்லாம் இருக்குங்க. இங்க பாருங்க, என்ன வவ்வாலுக்கு கட்டி வச்சுருக்காங்களோ? ஆஹ் இந்த மேல இது இந்த குடைஞ்சு வச்சு கிடக்கு தானே, அதாலதான் அது அது அதுக்குள்ள இருக்குது. அவங்களாலேயே ஏறி ஏலாம போயிட்டு. இது ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடமா காட்டியிருக்காங்க. இது இப்ப எல்லாருமே என்னத்துக்காக பாவிக்கிறாங்க அப்படின்னா ஒரு போட்டோ எடுக்கக்கூடிய அந்த இடமா தான் பாவிக்கணும். ஆனா அது இல்ல, உண்மையாகவே இதாலையும் கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்றதுக்காக தான் கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, இப்போதைக்கு இது பூட்டி இருக்காங்க. ஏண்டா இது பாவிக்கிறது இல்ல போலடக்கன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா அப்படியே தூசு படிஞ்சும் அப்படியே இருக்கு, அந்த குப்பைகள் எல்லாமே வந்திருக்கிறதால கொஞ்சம் அழகில்லாம இருக்குது, கொஞ்சம் வடிவில்லாமையும் இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு இந்த போட்டோ எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு அழகான இடம், இப்படி எல்லாம் எடுக்கலாம். நிறைய சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து வந்து போட்டோ எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. உண்மையா அழகான ஒரு இடமா இருக்குது. இதுல மரம் இருக்குது. இது மரமா? இது சீமெண்டால கட்டி வச்சிருக்க மாதிரி கிடக்கு.
இல்லை இல்லை மரம் தான். அதை
மரத்துக்கு மேலால கட்டியிருக்காங்க.
இல்லை மரம் இறங்கி அப்படியே
அதுதான் இந்த மரம் தான் இது. இந்த மரத்தை அதுக்கு மேலால போய் இந்த சீமெண்ட் போட்டு இந்த மரம் பட்டுட்டு போல, அதனால அதுக்கு மேலால அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. எல்லா இடமும் பார்க்கவே உண்மையா அழகா இருக்கு. குறை சொல்றதுக்கு இதுல முகம் எனக்கு கொஞ்சம் உண்மையாகவே தெரியல. என்னன்னு என்னோட வந்தாக்கள் கேட்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு இது தெரியல. ஏனெண்டா இன்னொரு இடத்துல அந்த சின்ன சின்ன முகம் மாதிரி இருக்கும் அப்படிலாம் இருக்குந்தாங்க. எனக்கு உண்மையாகவே இது பிடிபடையில எப்படி ஒரு அமைப்புல இருக்குது அப்படின்றது. ஆனா உண்மையா பார்க்க அழகா இருக்கு தெரியுமா? இந்த இந்த பின்னுக்கு தெரியுற இருக்குதானே இந்த முகம், இது ஒரு மிருகத்துக்கு ஒரு நடுவுகளால நாங்க அப்படியே நடந்து வரக்கூடிய மாதிரி இருக்கு தெரியுமா? என்னடா அது அந்த நாக்கு அப்படியே வெளியில இருக்கிற மாதிரி, அந்த நாக்கு தான் அந்த படி மாதிரி இருக்குது. அதுக்குள்ளால நாங்க அப்படியே நடந்து அதுக்கு கிட்ட போற மாதிரி தான் அந்த கோயில் அமைப்பு செய்து வச்சிருக்காங்க. இன்றைக்கு தான் நான் முதல் முதலா இந்த தம்புள்ளைக்கு வந்திருக்கிறேன். இப்ப தம்புள்ளையில எல்லாருமே சொல்லிருக்கோம் தம்புள்ள கரெக்டா நீங்க ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி. அது நான் இங்க வந்து பார்த்ததுல இந்த கோல்டன் டெம்பிளும் உண்மையா ஒரு வித்தியாசமான ஸ்பெஷலான ஒரு விஷயமா தான் இருக்குது. கட்டாயம் நீங்களும் ஒரு நேரம் கிடைச்சா நீங்க வந்து பாருங்க.
Oh, we'll be interviewing um, our friend here, um, Brendan, today. So, uh, can you tell us more about the, the cave temple?
Uh, the cave temple is beautiful. I love the I love the paintings. Uh, I love that they taught me some stories about um, uh, Buddha. Uh, yeah, even though I'm not Buddhist, I think I enjoyed it very much.
Okay, so uh, where are you from?
I'm from Singapore.
Oh, uh, what are you doing here?
Uh, I'm on a vacation. I'm on a one week vacation.
A one-week vacation. Oh, um, so um, where have you been so far?
Uh, this is my second day. My first day I was in Colombo. Um, second day I spent it around Dambulla.
Uh, so, uh, what, what did you do in Dambulla?
Uh, I went to the I went to Pidurangala Rock in the morning. And then I went to I went up Lion Rock right after that, and then uh, now here I am after lunch.
Oh, okay. Um, how do you find the, the food here in, in Dambulla?
I think the food is amazing. I can't stop thinking about uh, a vegetarian meal I had um, in Colombo yesterday, which was really, really good and uh, really affordable.
It seems like uh, most of the places here, they sell vegetarian food, right?
I think so. So far, all I've had is vegetarian food.
Okay, please give a like and subscribe to our channel, Chumma Oru Trip channel. Okay, see you guys in the next video. Okay, bye.
இந்த கோல்டன் டெம்பிள்ல இங்கால கரையாவே ஒரு பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதுவும் பார்க்க அழகா இருக்குது. இப்ப அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இங்க நிறைய சுற்றுலா பயணிகள் வாரதால இந்த இடங்களை கொஞ்சம் சுத்தமாக வச்சிருந்தா இன்னும் அழகா இருக்கும். நிறைய பேர் இங்க வருவினோம் அப்படின்றது எங்க சும்மா டிப் சார்பா ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். கட்டாயம் இதை பாத்தீங்க அப்படின்னா இந்த இடங்களை சுத்தமாக்கி வச்சுங்கன்னா நல்லா.
இந்த ரோட்டை பாருங்க. இப்ப இவ்வளவு நேரமாவே நாங்க அப்படியான ஒரு காட்டு பகுதிக்குள்ளால வந்துட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா எதுக்காக இதுல நிக்கிறோம் அப்படின்னா, இங்க ஒரு ஆற காட்டுறோம் பாருங்க. அம்மா இங்க இருந்து கீழே பாருங்கடா. ஓ, இது மகாவலி கங்கையாம். ஓ, இங்க இருந்து போக்க அப்படி இருக்கு தெரியுமா? அங்க பாருங்க, தா அதுல எல்லாம் தூரத்துல இருக்கிறாங்க. ஆக்களை பார்க்க சின்ன சின்னதா இருக்காங்க, இத குளிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது. அவ்வளவு இயற்கையா இருக்கு தெரியுமா? இப்படி வருதுன்னு இந்த காட்டு பகுதிகளால. இந்த அந்த குருவிகள் எல்லாம் இந்த காட்டுக்குள்ள இருக்குது இல்லைங்க. இந்த அந்த சத்தம் கேக்குது, குருவியின் சத்தங்க. இந்த மகாவலி கங்கை ஆறு காட்டினா இல்லை உங்களுக்கு அந்த அப்படியே சரியான பசி. நாங்க மத்தியானம் சாப்பிடுறதுக்கு இன்னும் எதுவுமே சாப்பிடல. அந்த Golden Temple எல்லாம் பாத்துறதுனால சரியான டயர்ட் ஆயிட்டு இப்ப இங்க எங்க இந்த பாட்டு எங்க வந்தேன் அதே மாதிரி இங்க வந்திருக்கு. ஏதாவது இருந்தா சாப்பிடுவோம். இங்கால எல்லாம் மச்சம் தான் இருக்கு. நாங்க கோயிலுக்கு தானே போறோம். ஒரு பனிச்சு ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். கரையா இருக்கு. இது பாருங்க, பின்னுக்கே எவ்வளவு பெரிய மரம் எல்லாம் இருக்குது. அவ்வளவு அமைதி, மயான அமைதியா இருக்குது இந்த வீதியெல்லாம். காரணம் என்னன்னா, இப்ப இரவு, அதாவது எங்களோட சாம பதினொன்ற காலம் ஆயிட்டுது. இப்பதான் நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வழிகிட்டு வந்து சேர்ந்தாங்க. இந்த நிறைய இடங்களுக்கு போயிட்டு வந்தாங்க. இப்ப எங்களுடைய காணொலியில நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னன்னா, அங்கெல்லாம் ஏறி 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 இறங்கி இறங்கி நிறைய உண்மையாவே இயலாம போயிட்டு எங்களால. அப்ப அதால கொஞ்சம் இடங்கள்ல நின்று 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 தான் வந்தாங்க. அதாலதான் இவ்வளவு லேட் ஆயிட்டுது. இப்ப இந்த காணொளியில நாங்க இத ஒரு பகுதி ஒன்றாக போடலாம் அப்படின்னு எண்ணி இருக்கோம். ஏன்னா முழுவதுமா போட்டா நிறைய வீடியோக்களை கட் பண்ணி கட் பண்ணி போட வேண்டி வரும். அதால நாங்க அதை ஒரு தனி வீடியோவா போடுவோம். இன்னைக்கு நாங்க கதிர்காமத்துல எங்க வந்து தங்க போறோம் அப்படின்னு பார்த்தா, இங்க ஒரு மடம் ஒன்று இருக்குது. இங்க நிறைய பேர் கதிர்காமம் வாரீங்கள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அஹ் இந்து மடம் ஒன்று இருக்கும். அதுலதான் நாங்க தங்க வந்திருக்கிறோம் இன்றைக்கு. என்னடா பெண்களுக்கண்டு ஒரு தனியா இதுக்கும் ஆண்களுக்கண்டு தனியா ஒரு இதுவும் கொடுத்துருக்கிறோம். பெரிய ஒரு அளவுலதான் அந்த ரூம் இருக்குது. அதுல எல்லாருமே கீழே தான் படுக்கணும், பாய் எல்லாமே இருக்குது, அதுல படுக்கலாம். அதுக்கு இப்ப எந்த கோயிலுக்கு வரவங்க கட்டாயமாகவே சைவ உணவு தான் உண்ணுவினம். அவங்களுக்காக பக்கத்துலயே ஒரு சைவ உணவகமும் இருக்குது. இப்ப தேவை அப்படின்னா சில பேர் யோசிப்பீங்க, எங்க காசு எடுக்கிறதுக்கு பக்கத்துல ஏதாவது இருக்காண்டு. பேங்குகளும் பக்கத்துலயே தான் இருக்குது. இங்க இருக்கு பிஓசி, அங்க ஹெச்என்பி இருக்குது. பக்கத்துல பக்கத்துல தான் எல்லாமே இருக்குது. அப்ப கவலைப்பட தேவையில்லை. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் தெரியுமா? இப்ப நாங்க நித்திர கொள்ள போறோம். நாளை கிளம்பிட்டு இப்ப நாங்க சாப்பிட்டோம். வந்ததுமே முதலாவது சாப்பிட்டுட்டேன். அவ்வளவு பசி. நான் நினைச்சு கொண்டு வந்தது இங்க சாப்பாடு கடையெல்லாம் திறந்திருக்குமா இல்லையாண்டு. பதினோரு மணி ஆயிட்டுது, இன்னும் மூடல. இங்க பாருங்க, இதுதான் பதினொன்று அரை ஆக போகுது. இப்பவுமே அது திறந்தா இருக்குது. உண்மையா நல்லா இருந்த சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது. இப்ப நாங்க சாப்பிட்டுட்டோம். இந்த காணொலியத்தோடு நிறைவு செய்கின்றேன். நாளைக்கு அஹ் கதிர்காமம் போறது, வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, மகாவலியில குளிக்கிறது, அந்த விஷயங்களை பார்ப்போம். சரியா? இப்ப நாங்க நித்திர கொள்ளுவோம். நாளை கிளம்புவோம். Good night, bye.